ஜனநாயகத்தை நிலைநாட்ட ஆளும் கட்சியினரும் எதிர்க்கட்சியினரும் ஓய்வின்றி உழைக்க வேண்டியது முக்கியம் என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கூறியிருக்கிறார். மகாராஷ்டிர மாநிலம் நாந்தேத் என்ற இடத்தில் பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் சாதனை அளவுக்கு வாக்குகள் பதிவானது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் நலத்திட்டங்களை பட்டியலிட்ட அவர், அனைவருக்கும் வங்கிக் கணக்கு, டிஜிட்டல் இந்தியா, யூபிஐ பண பரிவர்த்தனை ஆகிய திட்டங்களால் ஏராளமானோர் பயனடைந்திருப்பதாகவும் கூறினார். இண்டி கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் பாஜகவின் முறைகேடுகள் அம்பலப்படுத்தப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் பாஜக முறைகேடுகளின் ஒட்டுமொத்த உருவமாக மாறி வருவதாக விமர்சித்துள்ளார். ஒடிசா மாநிலத்தின் மகாநதியில் படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்துள்ளது. ஒடிசா மாநிலத்தின் நேற்று மாலை மகாநதி ஆற்றில் படகு ஒன்றில் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ஐம்பத்து நான்கு பயணிகள் சென்று கொண்டிருந்தனர். ஒடிசாவின் பர்கர் மாவட்டத்தில் உள்ள கர்சேனி பகுதிக்கு அவர்கள் சுற்றுலா சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஜார்ஸ்குடா மாவட்டத்தின் லக்கன்பூர் பகுதி அருகே சென்று கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். படகு கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சேலம் அரசு பொறியியல் கல்லூரி மையத்திற்கு நேற்று இரவு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு வரப்பட்டன. அங்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூம் எனப்படும் பாதுகாப்பு அறையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்குச்சாவடி வாரியாக எண்ணிடப்பட்டு தேர்தல் அலுவலர்கள் முன்னிலையில் பத்திரமாக வைக்கப்பட்டன. ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குகள் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்ட வாகனத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் மற்றும் துணை இராணுவத்தினர் பாதுகாப்புடன் ஈரோடு அடுத்து சித்தோட்டில் உள்ள அரசு சாலை மற்றும் போக்குவரத்து பொறியியல் கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டன. அவை வேட்பாளர்கள் முன்னிலையில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்ட அறையில் வைக்கப்பட்டன. வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்ட அறைக்கு சீல் வைக்கப்பட்டது.
ஹமாஸ் பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் முக்கிய சாலையை மறித்து பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல் அவிவ் ஜெருசலத்தை இணைக்கும் முக்கிய சாலைகளில் பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பென் ஷீமேன் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ஹமாஸ் அமைப்புடன் விரைவில் ஒப்பந்தம் மேற்கொண்டு பிணை கைதிகளை விடுவிக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையின் நடுவே குப்பை தொட்டிகளை எரித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிணை கைதிகளின் உறவினர்களின் போராட்டம் காரணமாக டெல் அவிவ் ஜெருசலத்தை இணைக்கும் நெடுஞ்சாலை எண் ஒன்றில் கடும் போக்குவரத்து நெரிசல் நேரிட்டது.
ஈரானில் பெய்த கனமழையை தொடர்ந்து அங்கு கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு மற்றும் வளைகுடா நாடுகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருவதை தொடர்ந்து ஈரானின் தென்கிழக்கு மாகாணமான பலுசிஸ்தானிலும் கனமழை பெய்தது. இதன் காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வழிந்ததால் தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மூழ்கின. குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டது. விவசாய நிலங்களிலும் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாகிறது.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு தில்லியில் நடைபெறுகிறது. முன்னதாக லக்னோவில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து சென்னை அணி முதலில் களமிறங்கியது. அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து ஆறு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ரவீந்திர ஜடேஜா ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். ரஹானே முப்பத்தி ஆறு ரன்னும் மொயின் அலி முப்பது ரன்னும் எடுத்தனர். இதையடுத்து நூற்றி எழுபத்தி ஏழு ரன் வெற்றி இலக்குடன் களமிறங்கிய லக்னோ அணி பத்தொன்பது ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது.